கொண்டு உள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது வள்ளற்பெருமான் ஆன்மாவுக்கு 7 திரைகள் உண்டு என்று சொல்கிறார்கள். இந்த பௌதிக உடம்பில் இருக்கின்ற நீ யாரெனில், அதாவது நாம் யார் என்றால், நான் ஆன்மா சிற்றணு வடிவினன். மேற்படி அணு அணு கோடி சூரிய பிரகாசம் உடையது. லலாடஸ்தான இருப்பிடம், அதாவது புருவமத்தி லலாடஸ்தானம்னா அது கால் பங்கு பொன்மை முக்கால் பங்கு வெண்மை கலந்த வண்ணமாக இருக்கின்றது அந்த ஆன்மா என்க சிற்றணு. இப்படிப்பட்ட ஆன்ம பிரகாசத்தை மறைக்க மாயா சக்திகளாக 7 திரைகள் உண்டு. அந்த 1000 கோடி சூரிய பிரகாசம் உள்ள சிற்றணு வடிவாக உள்ள ஆன்மாவை மறைக்கிறதுக்கு மாயா சக்தியாகி 7 திரைகள் என்று உண்டு, 7 திரைகள் உண்டு என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். அது என்னென்னா, கருப்பு திரை மாயாசக்தி, அசுத்த மாயாசக்தி. நீலத்திரை என்பது சுத்தா சுத்த மாயாசக்தி. பச்சை திரை என்பது கிரியாசக்தி. சிவப்பு திரை என்பது பராசக்தி. பொன்மை திரை என்பது இச்சாசக்தி. வெண்மை திரை என்பது ஞானசக்தி. கலப்பு திரை என்பது ஆதிசக்தி. இது அப்படி 7 திரைகள் நம்ம ஆன்மாவை மறைச்சிட்டு இருக்குது. 1000 கோடி சூரிய பிரகாசம் உள்ள ஆன்மாவை புருவமத்தியில் உள்ள அந்த ஆன்மாவை மறைத்து கொண்டுள்ளது என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக ரசவாதம் 7 உள்ளது என்று சொல்கிறார்கள். அந்த ரசவாதம்னா ஸ்பரிசவாதம், தொட்டு உணர்வது ஸ்பரிசவாதம், அது குரு சம்பந்தத்தால். ரசவாதம் என்பது மருந்து சம்பந்தத்தால். தூமவாதம் புகை, அது தூமம்னா தூமவாதம் என்பது புகை வேதியால். தாதுர்வாதம் என்பது தாதுனாக்க லோகங்கள், உலோகம். தாதுர்வாதம்னா பஞ்சலோகங்களால் ஆனது. வாக்குவாதம் என்பது சொல்லால், நாம் சொல்லு வாக்குவாதம் பண்ணுறாங்க அப்படின்னு நாம் சொல்கிறோமில்ல, அதுதே சொல்லால் நாம் சொல்கிற சொல்லுனால ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணுறது. அசிதவாதம், அசிதம்னா பார்வை, கண். அசிதவாதம் பார்வையால். சங்கல்பவாதம் என்பது தியானத்தால் செய்யப்படும் என்று 7 ரசவாதம் 7 என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக அதற்கு உபரசவாதம் 7 உள்ளது என்று சொல்கிறார்கள். அது மந்திரவாதம், எழுத்துக்கள் சம்பந்தத்தால். புருஷவாதம் மூல மந்திரத்தினால். தூளனவாதம் பாததூளிகை சம்பந்தத்தால். வாயு பிரேரகவாதம் சுவாச சம்பந்தத்தால். தேவாங்கவாதம் உபாசனையினால். பிரவேச விரிசிம்பிதவாதம் பூததாதுவால். தந்திரவாதம் நிரேதுவாக செய்யப்படும் என்று 7 உபரசவாதங்களை சொல்கிறார்கள். அதேபோல் நம் உடம்பில் நவநிலைகள், நம்ம உடம்பில் வந்து 7 ஆதாரங்கள் இருப்பதாக சொல்வார்கள். அதற்கு மேல் நிலையில், அதாவது புருவ மத்தியிலிருந்து அதற்கு மேல்நிலை வந்து நவநிலை என்று 9 நிலைகளை பெருமான் சொல்கிறார்கள். அது என்ன என்றால், புருவ மத்தியில் உள்ள விந்து ஒளி சக்தி, நாதம் என்றால் ஒளி சப்தம், பரவிந்து அதுக்கு மேலே பரநாதம், அதுக்கு மேலே திக்ராந்தம், அதுக்கு மேலே அதிக்ராந்தம், அதுக்கு மேலே சம்மவுணம், அதுக்கு மேலே சுத்தம், அதுக்கு மேலே அதீதம் என்று 9 நிலைகளை சொல்கிறார்கள். அடுத்ததாக குளிகை மணி 9 என்று 9 மணி குளிகை மணிகளை சொல்கிறார்கள். பரம்பரமணி அண்டத்தையும் அண்ட வஸ்துக்களையும் காட்டுவது. பராபரமணி என்பது பிண்டத்தையும் பிண்ட வஸ்துக்களையும் காட்டுவது. அரும்பெறல் மணி என்பது நினைத்ததை நினைத்தபடி அருளுவது. ககனமாமணி விண்ணுலக வஸ்துக்களை ஆட்டி வைப்பது. சர ஒளி மணி என்பது மண்ணுலகையும் மண்ணுலக வஸ்துக்களையும் ஆட்டி வைப்பது. கலை நிறைமணி என்பது எல்லா உலகத்தும் உலாவ புரிவது. வித்தகமணி என்பது சர அசர, அதை அசையும் அசையாத, சர அசரன அசையும் அசையாத பொருள்களை மெய்யறிவு இன்பத்துடன் விளங்குவது. சித்தி செய்மணி மகா சித்திகளை நடத்துவது. வளரொளி மணி அழியா பெருவாழ்வு அளிப்பது, அது மரணமில்லா பெருவாழ்வை அளிப்பது என்று வள்ளல் பெருமான் 9 மணி வகைகளை சொல்கிறார்கள். அடுத்தது திரையோ தச நிலைகள், அது 13 நிலைகளை சொல்கிறார்கள். பூத நிலை, கரண நிலை, பிரகிருதி நிலை, மோகினி நிலை, அசுத்த மாயா நிலை, அசுத்த மகா மாயா நிலை, சுத்த மாயா நிலை, சுத்த மகா மாயா நிலை, சர்வ மகா மாயா நிலை, குண்டலி நிலை, பிரணவ நிலை, பரிகிரக நிலை, திருவருள் நிலை. இது வந்து 13 நிலையை சொல்கிறார். இதற்கு மேலும் உள்ளதாக அதற்கு அதீதத்தில் சுத்த சிவநிலை இருப்பதாக வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். இதற்கு அந்த சிவநிலைக்கு 14வது நிலைக்கு அதற்கு சக்தி, ஆகாயம், நிலை, வெளி, பிரகாசம், அனுபவம், பதம், இடம் என்று பல பொருள்கள் உள்ளன என்று சொல்கிறார்கள். மேலும் வர்ணமாகிய எழுத்தாலும் வண்ணமாகிய உருவத்தாலும் தொழிலாகிய பெயராலும் அனந்தமாக நிறையவாக விரியும், நிறைய விரியும்னு சொல்கிறாரு. அநேக இதுகளை விரியும் சொல்கிறாரு. இவை யாவும் ராகம், ராகம் என்றால் விருப்பு வெறுப்பு. இவை யாவும் விருப்பு வெறுப்பு என்கின்ற ராகம் என்ற அந்த திரை நீங்கினால் ஒருவாறு தோன்றும். மேலும் இவைகள் படிப்பினால் நாம் வந்து இதை அறிய முடியாதுன்னு சொல்கிறாரு. அறிவது எப்படி என்றால், ஒழுக்கம் நிரம்பி, நம்ம ஒழுக்கம் நிரம்பி கருணையை வடிவாக நிற்கும் விசார சங்கல்பம் உண்டானால் நாம் தாழும் குணம் வரும். அந்த தருணத்தில் திருவருட்சக்தி நம்மில் பதியும். சக்தி பதிந்து அறிவு விளங்கும். அப்போது அந்த அறிவு விளங்கும் போது இதெல்லாம் விளங்கும். ஆதலால் இடைவிடாது கருணை நன்முயற்சியில் பழகல் வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். ஞான யோக அனுபவ நிலைகள் 6 சொல்கிறார். இந்த ஞான யோகம் படிக மேடை, 1008 கமல இதழ், ஓங்கார பீடம், குண்டலி வட்டம், ஜோதி ஸ்தம்பம், சுத்த நடனம், இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறது. இவற்றை அனுபவத்தால் அறிக. இது நிராதார லட்சணம். இது ஆதாரம் இல்லை, சும்மா கண்ணுக்கு தெரியாது, நிராதாரமாக இருக்கிறது. சுத்த சன்மார்க்கத்துக்கு அனுபவஸ்தானங்கள் கண்டத்துக்கு மேல் இருக்கிறது அனுபவஸ்தானம் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்.